ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. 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 வணக்கம் நண்பர்களே. இது கேளக்கிய சித்தரோட மகிமை 5. எனக்கு ஒரு சின்னதாக ஒரு பண நெருக்கடி. அதில் அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு என்னோட சொந்தத்தில் வந்து அதை வந்து நான் அந்த பணத்தை அவங்கள்ட்ட வாங்கியிருந்தேன். அவங்கள்ட்ட கொடுக்கணும், அவங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை என்னால் அதை வந்து கரெக்டாக கொடுக்க முடியலை. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியை கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்போது இதுக்கு மேலே நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்காம இருந்தோம்னா அந்த உறவுகளுக்குள்ளார பெரிய விரிசலாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ரொம்ப மனசு நொறுங்கி போய் ஐயா கிட்ட கண்ணீரோட மந்திரம் சொல்லிகிட்ருக்கேன். தை அமாவாசை அன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம் இதில் வந்து எனக்கு கண்ணில் தார தார தண்ணி வடியுது. பயங்கரமான மன உளைச்சல் எனக்கு. வந்து நெருக்கடியில் ஐயா கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறேன். என்ன வேண்டவே இல்லை, நான் மந்திரத்தை மட்டும் சொல்கிறேன். என்னால் வந்து அவர்கிட்ட எதுவும் கேட்கக்கூட முடியல. மனசு அப்படியே மனசு முழுக்க வேதனையாக இருக்குது. அப்போது வச்சுட்டு எதுவுமே பேசலை. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு வந்து படுத்துட்டேன். அன்னைக்கு முழுக்க நான் சாப்பிடவும் இல்லை. பயங்கர மன உளைச்சலாக இருந்துச்சு. அன்னைய பொழுது ஓடிடுச்சு. மறுநாள் அதெல்லாம் கொஞ்சம் மறந்து நார்மலாக வழக்கம் போல் வீட்டு வேலையை பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்துட்டேன். சாயந்தரமாக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மிராக்கிள் நடந்துச்சு. யார் எனக்கு வந்து உதவ மாட்டாங்க, இவங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சனோ அவங்களே வந்து வலுவிக்க வந்து எனக்கு வந்து உதவி பண்ணுறேன்னு சொல்லி உதவி பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சி கேட்ட இடத்துல உதவி கிடைக்கல. இவங்க உதவியே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சவங்க வந்து வலிக்க வந்து அந்த உதவியை பண்ணாங்க. எனக்கு ரொம்ப இதுதான் சித்தரோட மகிமைங்கிறது. நம்மளுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு இது நடக்கும்போது வந்து நமக்கு அது ஒரு பெரிய மிராக்கிள் தான். அதனால் நம்பிக்கையோடு சித்தரை கும்பிடுங்க. நம்மளோட கஷ்டத்துக்கு வந்து உடனே நமக்கு வந்து கை கொடுத்து உதவுவார், ஓடோடி வருவார். அதனால் நம்பிக்கையாக கும்பிடுங்க.